ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நம்ம கொஞ்சம் ஆஞ்சநேயரை பற்றி பார்க்கலாமா? ஏழரை சனி இருப்பவர்கள் ஆஞ்சநேயர் பாதத்தை பிடித்து கொண்டால் போதும், சனியின் தாக்கம் மிகவும் குறையும். அதேபோல் பலவிதமான இன்னல்கள் துக்கங்கள் வரும்போது ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கு வைத்தால் படிப்படியாக தீரும். அவருக்கு வடைமாலை சாத்துதல், செந்தூர காப்பு அணிவித்தல், வெண்ணெய் காப்பு சாத்துதல், ராம் ராம் என்று எழுதி மாலை சாத்துதல் போன்ற பரிகாரங்களை செய்தால் நன்மை. ஹனுமானுடைய தாய் அஞ்சலி தேவி தன் மகன் திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உளுந்து வடை செய்து கொடுத்ததாக ஐதீகம். உளுந்து எலும்பை நல்ல வலுவாக்கும். சீதையை பல இடங்களில் தேடி காணாது பின் அசோக வனத்தில் அவரை ஆஞ்சநேயர் சந்தித்தார். அப்போது சீதை அவருக்கு வெற்றிலை கொடி அணிவித்து அவரை வாழ்த்தினார் என்றும் சிரஞ்சீவியாய் இருக்கவும் வாழ்த்தினாள். வெற்றிலை வயிறு சம்பந்தமான எல்லா தோஷங்களையும் போக்கும். பண்டை காலத்தில் சின்ன குழந்தைக்கும் வெற்றிலை சுரசம் வாயு தொல்லை இல்லாமல் இருக்க கொடுப்பார்கள். ராம ராவண யுத்தம் நடந்தபோது ராமரையும் லக்ஷ்மணரையும் தன் தோளில் சுமந்து கொண்டு சென்றார் ஆஞ்சநேயர். அப்போது ராவணன் சரமாரியாய் அம்பு தொடுக்க சக்திமிக்க அம்பால் அவர் தாக்கப்பட்டார். அந்த காயத்திற்கு மருந்தாக தன் உடம்பில் வெண்ணெய் பூசிக்கொண்டாராம். வெண்ணெய் சீக்கிரமாக உருகும் தன்மையுடையது. அந்த வெண்ணெய் உருகுவதற்கு முன்பாகவே நாம் நினைத்த காரியம் நடந்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதனால் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தும் பழக்கம் உள்ளது.
சீதையை அசோகவனத்தில் கண்ட அனுமாரிடம் சீதை அவர் நலமா என்று கேட்டாள். அதற்கு அனுமான் எப்போதும் உங்களைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார் என்றார். உடனே சீதை மகிழ்ச்சி தாங்காமல் தரையிலிருந்து செம்மண்ணை நெற்றியில் வைத்து கொண்டாள். இதை பார்த்த ஹனுமானுக்கு மிக மிக சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தானும் தன் உடம்பு முழுவதும் செம்மண் பூசிக்கொண்டாராம். ஹனுமான் தன் இதயத்திலேயே ராமனை வைத்திருக்கிறார். சில படங்களில் அவர் தன் இதயத்தையே கிழித்து ராமாவை காட்டுவது போல் நாம் பார்த்திருக்கிறோம். ராமர் எல்லா க்ஷேமங்களையும் அள்ளி வழங்குவார். ராமநாமத்திற்கு அவ்வளவு மகிமை. ஹனுமானுக்கு சக்தி முழுவதும் வாலில்தான் இருப்பதாக கருதப்படுகிறது. ராவணன் முன் தன் வாலையே சுருளாக்கி சிம்மாசனமாக்கி ராவணனுக்கும் மேல் உயரமாக அமர்ந்தவர். அவர் இலங்கையை எரித்ததும் வாலில் வைத்த நெருப்பினால்தான். அவருக்கு சூடு தெரியாமல் ஆனால் இலங்கையே எரிந்தது. ஆகையால் வாலிலிருந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு சுற்று முடிவதற்குள் நினைத்த காரியம் நடக்கிறது என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் உள்ளது. ஹனுமதே நமகா. ஆஞ்சநேயாய நமகா. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.